Twenty six January இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரங்களுக்குள் நீங்கள் அடங்கி இருக்கணும். எங்களோட வாழ்க்கையில் அநேக காரியங்களை குறித்து தேவன் எங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்கள், அநேக வாக்குகளை கொடுத்திருப்பார். ஆனால் நாங்கள் இப்போ வரைக்கும் ஜெபிச்சு கொண்டிருந்து எந்த மாற்றமும் இல்லையேன்னு நாங்கள் நினைக்கலாம். எங்களோட வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்ற ஒரு நிலைமை கூட இருக்கலாம். ஆனால் ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்த அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். கானாவூர் கல்யாணத்தில் அந்த திராட்சை ரசம் முடியும் போது எல்லா மக்களும் போய் அவரை கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், என்னுடைய வேளை இன்னும் வரவில்லை என்று. அவருடைய வேளை வரும்போது அவர் எங்களை உயர்த்த வல்லமையுடையவராக இருக்கிறார். நாங்கள் நினைப்போம், எல்லாரும் எங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே விரைவில் ச எல்லா உலக காரியங்களாகவும் இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம், விரைவில் அவர்கள் சில விஷயங்களை பெற்றுக்கொள்வார்கள். எங்களுக்கு அதே விஷயம் கிடைக்காம இருக்கலாம். நாங்கள் அதுக்காக பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருந்தாலும் எங்களோட பாதையில் நாங்கள் சரியாகவும் நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் ஓடினமாக இருந்தால் ஏற்ற காலத்தில் தேவன் எங்களை உயர்த்துவார். அவர் கொடுத்த வார்த்தைகளை பிடிச்சு கொண்டு அந்த வாக்குத்தத்தங்களை என்னென்னு நாங்கள் சுதந்திரித்து கொள்ளணும் என்று அந்த தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிஞ்சு நாங்கள் ஓடுவோமா இருந்தால் அவருடைய வேளை வரும்போது அவர் எங்களை உயர்த்த வல்லமையுடைய தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சகலத்தையும் ஏற்ற காலத்தில் நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவர் சகலத்தையும் நேர்த்தியாக அவருடைய வேளை வரும்போது அவர் உயர்த்துவார். அநேக அவமானங்களாக இருந்தாலும் அதை கடந்து வருவோம். எதுவாக இருந்தாலும் கடந்து வருவோம். விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனை நோக்கி பார்ப்போம். அவருடைய வேளை வரும்போது அவர் எங்களை உயர்த்தவும் வல்லமையுடையவராக இருக்கிறார். Have a hopeful day.